இன்றைய தினம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த கற்றுக்கொண்ட செயல்படுத்தக்கூடிய அமைப்பை பற்றியும் இதற்கு முன் உள்ள வீடியோவில் தத்துவம் அசி என்று முடித்திருப்பேன். நம்மளுடைய இரண்டு கண்களுக்கு சமம் வட இந்தியாவின் வேதாந்தமும் தென்னிந்தியாவின் சித்தாந்தமும். அந்த கண்ணோட்டத்தில் தத்துவம் அசி என்பது நீயே பிரம்மத்தின் அம்சமாக இருக்கிறாய், உன்னை நீ தெய்வ நிலைக்கு உயர்த்திக்கொள் என்றொரு உண்மையைத்தான் வேதாந்தம் நமக்கு தெரிவிக்கிறது. அதே சமயம் இன்றைய அறிவியல் யுகத்தில் நாம் Art of Living, Wisdom Temple இது போன்ற அமைப்புகளை ஒவ்வொரு தீர்க்கதரிசிகளும் நடத்தி வருகிறார்கள். உலகம் முழுவதும் கிளைகள் உள்ளன. பல பேருக்கு அமைதி, அன்பு, மத ஒற்றுமை, மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய தியான வகுப்புகள் இது போன்று நடந்து வருகின்றன. அதே சமயம் என்னுடைய முயற்சியால், தமிழ் மொழி போட்ட பிச்சையால் ஆரா ஸ்ப்ரெடிங் லைட், பரவும் ஒளி என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பின் மூலம் ஒரு யோகா மையம் கூடிய விரைவில் ஆரம்பிப்பேன் ஆரம்பிக்க முடிவு செய்துள்ளேன். அதில் விருப்பப்பட்டவர்கள் கமெண்டில் அனுப்பலாம், விஷயங்களை, உங்களுடைய கருத்துக்களை அனுப்பலாம். அதற்கான முயற்சிகள் அடுத்தடுத்து நடக்கும். இன்றைய தினம் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை, பெருமாளுக்குரிய விசேஷமான நாள். அனைவருக்கும் அந்த ராதாகிருஷ்ணனின் அனுக்கிரகமும் ஆஞ்சநேயரின் பரிபூர்ண ஆசீர்வாதமும் நமக்கெல்லாம் கிடைக்கட்டும். அடுத் என்னுடைய காணொலியில் செந்தாமரை கண்ணன் என்று ஒரு ஒரு ஐந்து நிமிட வீடியோ போட்டிருப்பேன். அதில் மகாவிஷ்ணுவின் உள்ளத்தை பற்றிய, அவருடைய பேரன்பை பற்றிய விஷயத்தை தெரியப்படுத்தியிருப்பேன். தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்தடுத்து இதன் தொடர்ச்சியாக பல நுட்பங்களை, தமிழில் உள்ள நுட்பங்களை பார்ப்போம். அதை செயல்படுத்துவதற்கான முயற்சிகளில் நாம் அனைவரும் அந்த முயற்சியின் பயல பலனாக உண்மையான அன்பை பெறுவோம்.